வலது கால வச்சு நீயும் வாசல் வர வேணும்னு பாதையோரம் காத்திருக்க வருவாயடி ஞான தங்கம். தை மாச கடைசியில முகத்தம் ஒண்ணு இருக்குதுன்னு ஜோசியமும் சொன்னத நீ மறந்தையடி ஞான தங்கம். நெஞ்சில ஆசை ஏண்டி புள்ள நீ வளர்த்த, எனக்கு நான் ஏங்குறேன் ஏண்டி புள்ள வர மறுத்த. எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை, என் நிலைமையும் எனக்கு புரியவில்லை. உனக்குன்னு உனக்குன்னு என் மனசுக்குள்ள நான் கோவில கட்டினதும் தெரியவில்லை. என்னையும் மறந்து நீ எங்க.